தற்போது சென்னை தரமணியில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி உரையாற்றி வருகிறார். அந்த நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வழங்கியுள்ளது. உலகளவில் புற்றுநோய் சிகிச்சைக்கான மேம்படுத்தப்பட்ட சிகிச்சை முறைகள் பல நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றன. அதில் ஒன்றுதான் புரோட்டன் தெரபி முறை. ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு முதல் சென்னையில் புற்றுநோய் மருத்துவமனை சிறப்பாக நடத்தி வரும் அனுபவமிக்க நிறுவனமான அப்போலோ மருத்துவமனை நிறுவனம் அப்போலோ புரோட்டன் கேன்சர் சென்டர் என்ற இந்த மையத்தின் அமைப்பதற்கு அமைப்பதற்கு எனது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இம்மையம் இன்று மாண்பு குடியரசு துணைத் தலைவர் அவர்களால் துவக்கி வைக்கப்பட்டுள்ளது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. இம்மாதிரி மையம் தெற்காசியாவிலேயே முதன் முதலாக சென்னையிலேயே துவக்கப்பட்டிருக்கிறது என்பதை அறிவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த முறை பயன்படுத்தியதன் மூலம் ஏற்படும் பலன்கள் சிலவற்றை இங்கே குறிப்பிட்டு சொல்ல விரும்புகின்றேன். புற்றுநோய் கட்டிகள் மீது குறைந்த அளவு கதிர்வீச்சு முதல் கதிர்வீச்சு இல்லா சிகிச்சை அளிக்கப்படும். ஒவ்வொரு சிகிச்சைக்கும் குறைந்த கதிர்வீச்சை பயன்படுத்தப்படும். குறைந்த அளவு பக்க விளைவுகளே ஏற்படும். சிகிச்சையின் போதும் சிகிச்சைக்கு பிறகும் நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழலாம். இந்த சிகிச்சை நோயாளிகளுக்கு வலி ஏற்பட வண்ணம் அளிக்கப்படுகிறது. சமூக பொருளாதார பின்னணி ஏதுவாக இருந்தாலும் அதனை கருத்தில் கொள்ளாமல் மாநிலத்தில் உள்ள அனைத்து மக்களும் மருத்துவ சிகிச்சை தொடர்பான அனைத்து நடைமுறைகள், தொழில்நுட்பங்கள், மருத்துவத்திறன் செயல்பாடுகள் ஆகியவற்றை கிடைக்கச் செய்வதே எனது நோக்கமாக என்றார் மாண்பு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். பொருளாதார வசதி உள்ளவர்கள் எந்த மருத்துவமனையிலும் சென்று சிகிச்சை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் பொருளாதார ரீதியில் பின்தங்கியுள்ள ஏழை மக்களும் தரமான சிகிச்சை கிடைக்க வேண்டும் என்பதே மாண்பு அம்மா மற்றும் மாண்பு அம்மாவின் அரசின் நோக்கமாகும். எனவே ஏழை எளிய மக்களுக்கு உயரிய சிகிச்சைகள் தேவைப்பட்டு அவர்கள் தனியார் மருத்துவமனையில் அணுக வேண்டிய சூழ்நிலையில் அவர்களுக்கு தகுந்த சிகிச்சை அளித்து அவர்களின் உயிரை காப்பாற்ற வேண்டும் என்பதை இத்தருணத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். அந்த வகையில் அப்போலோ மருத்துவமனை புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ள நோயாளிகளுக்கு சிறப்பான நவீன மருத்துவ சிகிச்சை வழங்கி பலருடைய வாழ்க்கையிலையும் ஒளியேற்றி வருகிறது. இம்மருத்துவமனையின் பணி தொடர எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.